அரிசி பருப்பு சாப்பாடு தாங்க இன்றைக்கி செய்ய போகிறேன். வெறும் சிம்பிளாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடுகு காஞ்சிச்சுங்க, நல்லா வெடித்து வருது. ஒரு 5 பல் பூண்டு போட்டுக்கலாங்க. ஒரு சின்னதாக பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகாய் இதையும் போட்டுக்கலாங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிடுங்க. பெரிய வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. ரொம்ப வதங்கக்கூடாது. இது மாதிரி இருக்கிறப்ப நம்ம தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளி 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை போட்டுக்கலாங்க.
தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாங்க. சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாங்க. தக்காளி வேகிற அளவுக்கு நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. நம்ம 2 டம்ளர் அரிசி ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. கழுவிட்டு வந்துடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. நம்ம அரிசி போடலாங்க. 2 டம்ளர் அரிசி போட்டுக்கலாங்க. அரிசி பருப்பு சாப்பாடு தாங்க செய்ய போகிறேன். 1/4 டம்ளர் பருப்பு போட்டுக்கலாங்க, துவரம் பருப்பு. ஏற்கனவே தண்ணி இருக்குது பாருங்க. நம்ம 2 டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாங்க. நம்ம அப்படியே மூடி போட்டு வச்சிடலாங்க. கொதிக்கிறது பாருங்க. இப்படி கொதிக்கிறப்ப தாங்க மூடி போடணும். மூடி போட்டு வச்சிடலாங்க. ஒரு 3 விசில் வரந்துன்னு அப்படியே விட்டுலாங்க. 3 விசில் வந்துருச்சுங்க. மூடி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், சாப்பாடு நல்லா வந்துருச்சு. அரிசி பருப்பு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது மாதிரி சாப்பாடு செஞ்சு பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.